தெளிவறிந்த சங்கமனே என்றுரையே, தவமே தவமே என்று என்றுரையே, தவம் புரிய வந்தவரே மன்னவரே, புதித தவசு செய்ய மன்னவரே.
ஓ மகாதேவா,
அறிவில் சிறந்தவர், ஆணழகன், சின்ன சிறு வயதன், எழில் விஜயன், தேர் விஜயன், நடையழகன், இடையழகன், வில்லேந்திய ராமனுக்கு இணையானவர். இத்தனை அடையாளங்களுடன் இத்தனை அழகுடன் வந்தவரை விடுவதற்கு நான் என்ன கிறுக்கியா? அப்படியெல்லாம் விட மாட்டேன்.
நீ விட முடியாது.
நீங்க சொல்லலாம், ஏமா ஏலகண்ணி என்னை ஈன புத்தி படைச்சவேன்னு சொன்னேன், 1000 பொண்டாட்டிக்கு மேலே இருக்குதுன்னு.
நான் ஏற்றுக்கத்தானே நீ ஏற்றுக்க முடியும்.
இப்படியெல்லாம் இருக்கிறவனு என்னத்துக்கு நீ என்னை கட்டிக்கலான்னு கேட்கலாம். 1000 பொண்டாட்டி இருந்தாலும் சரி, 1001வது பொண்டாட்டியா என்னை நீங்கள் கட்டியே ஆகணும். நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணலன்னா இந்த இடத்த விட்டு உங்களை நகர விட மாட்டேன். வெட்டுனா வெட்டட்டும், சோறு தின்னுட்டு தான் போவேன்.
ஐயா, நான் கல்யாணம் பண்ணுவதற்கு நான் வரல.
சரி,
என்னை பற்றி தகாத வார்த்தை சொன்னீங்கல்ல.
என்ன சொன்னேன்?
ஓரளவுக்கு சிலை இருந்தால் ஆனா பெண்ணா என்று அவிழ்த்து பார்க்க முயற்சி சொல்ல.
உண்மையா பொய்யான்னு நீங்களே சொல்லுங்க.
நான் உண்மைதான், ஆனால் லட்சிய குணம் படைத்தவன் நான்.
நீங்க பாத்தீங்களா இல்லையா? ஆமா, அந்த லட்சிய குணம் படைச்சவருங்கிற நல்ல மனசு, அந்த ஒரு எண்ணத்தை வச்சு நான் கல்யாணம் பண்ணலாம்ல?
அதற்காக போகிறேன். என்ன உனக்கு கல்யாணம் பண்ணலாம்,
இல்லைங்க, எதை அடையனா நினைச்சிட்டா அதை உடனே அடையணுங்கிற லட்சிய குணம் படைச்சவர்.
அடையன. ஆமா,
அந்த லட்சிய குணம் படைச்சவருங்கிற நல்ல மனசனை நான் கட்டலாம்ல?
நல்ல மனசு கட்டிக்கலாம்.
ஆ,
நான் எதற்காக போறேன்? அதாவது மண்ணாசை, மணி ஆசை, பொன்னாசை, பொருளாசை அனைத்து விடுத்து விட்டு அரகரா சிவசிவா என்று போறேனே.
ஏங்க நீங்க போங்கங்க. நான் சரி தாலி கட்ட வேண்டாம், எங்க அப்பாட்ட கூட்டிட்டு போய், மாமனாரே மாமனாரே உங்க பொண்ணை பத்திரமா பார்த்துக்கங்க, நான் இந்த மாதிரி நாடுலேருந்து நகரம்லேருந்து இருக்கேன், நான் ஈஸ்வரன்ட்ட போய் பாசுபத கணையை வாங்கிட்டு வர்ற வழியில உங்க மகளை நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்க அப்பாட்ட கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு போங்க.
சரி சரி. ஐயய்ய, அங்க போய் விடுவதற்கு நான் வரல, அதையும் செய்ய மாட்டேன்.
அதையும் செய்ய மாட்டீங்களா? ஏங்க, பெண்ணை கண்டா பேய் கூட ஆசைப்படும், கல்லும் கூட கரைஞ்சு போகும்.
ஆசைப்படு. கல்லும் கரையும் சொல்லுவாங்க. ஆனா
கல்லும் கரைந்திடுமா மன்னவரே, கட்டையும் துளிந்திடுமா மன்னவரே, இரும்பும் கரைந்திடுமா மன்னவரே, இருங்களையும்.
ஆண்டவா
யார் அவரு?
சிவனை பார்க்க போறேன்.
கண்ணே மணியே, என் காதலியே, என் பொண்டாட்டியே, அப்படி சொல்லுங்க.
கண்ணேல மணியே, ஆஹா, அந்த ஆளு நான் இல்ல கிடையாது. கண்ணே மணியே காதலியேன்னு சொல்வதற்கு நான்
ரெங்கண்ணே, ரெங்கண்ணோ, அவர்கிட்ட சொல்லு, எனக்கு இதுல தான் குறைச்சலா இல்ல இதுல தான் குறைச்சலா, எதுல குறை என்னை வேணாங்கிறீங்க, அதை முதல்ல
என்னன்னு எதுல குறைச்ச? இதுலதான். ஐயாப்பா,
சம்போ மகாதேவா சிவசிவா அருகிரி லிங்கிரி ஆண்டவா.
சொல்லுங்க. ஏங்க, முதல்ல ஒரு பொம்பளை பிள்ளை பேசுனா என்னை நேருக்கு நேர் என்னை பார்க்கணும். என் இதை பார்த்தா தான் உங்களுக்கு ஆசை வரும்.
எதை எதை எதை?
மனச
அதை மட்டும் பாரு.
ஏப்பா அர்ஜுனா, அர்ஜுனா.
பாருங்க.
முடியுமா முடியாதா?
அண்ணே அர்ஜுனா.
நான் 12 வருஷமா வெறி எடுத்து போய் கிடக்குறேன். அதெல்லாம் இப்ப 5 நிமிஷத்துல தீர்த்துக்குவேன்.
இந்தம்மா ஏலகண்ணி, இந்தம்மா ஏலகண்ணி, ஏலகண்ணி,
நான் கட்டி பிடிப்பேன். உங்களால எதுவுமே செய்ய முடியாது. கல்யாணம் பண்ண முடியுமா முடியாதா?
முடியாது.
அர்ஜுன் இல்லாட்டியும் பரவாயில்ல, நாங்க 4 பேர் இருக்கோம், வா. ஏன் போயிட்டு?
ஆயா அப்படித்தான் குளுக்குளுன்னு இருக்கும். பாருடா தங்க தேராட்டம் நிக்கிறாரு. நீ எல்லாம் என்னத்துக்கு?
ஏப்பா அர்ஜுனா, அர்ஜுனா,
எனக்கு தெரிஞ்சே 5, இன்னும் நீ எனக்கு தெரியாம எத்தனையோ. அதுக்கு என்னடா தங்கத்துக்கு?
ஏலகண்ணி தான் கூப்பிடுது இல்ல, போமா.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே கதைகள் சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே எந்த தந்தை சம்மதித்த பின்னே இந்த தந்தை சம்மதித்த பின்னே அன்பின் தன்மையை அறிந்து கொண்ட பின்னே ஓ என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? இது சரிப்பட்டு வராது. என்ன செய்யலாம்?
இல்ல இப்படிதான், இல்ல இப்படிதான் செய்யலாமா?
இல்ல இருங்க.
இந்தாம்மா, இனிமேல இப்படி செய்யு.
எப்பா ரெங்கண்ணா, அவர் உடம்புல இருந்த சந்தனம் முழுசு என் உடம்புல ஒட்டிருச்சு.
அடே அப்பா
இங்க பாரு.
இந்த உடம்பெல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு.
சம்போ மகன் எம்மா அருகிருவில் லிங்கிரி ஆண்டவா.
ஈருடல் ஓர் உயிரா மாறணும். உங்க கையில தான் இருக்குது.
நின்றுகிட்டே செய்யலாமான்னு கேளு.
ஏம்மா இப்படி செய்யுமா?
எப்படி?
நின்னுகிட்டே செய்ய, ஆள் வந்தா உருவிட்டு ஓடி.
சீ, அறிவு கட்டவன். ஏண்டா எனக்கு என்ன இல்லை, அவருக்கு என்ன இல்லை? நான் இப்ப அவர் மனசை மாத்துவேன் பாரு, என்னால முடியும்.
எப்படி
கல்யாணம் பண்ண முடியுமா முடியாதா?
முடியாதே,
நீங்க யோசிப்பீங்க. இதுக்கு மேல நான் உங்களை தொடமாட்டேன்.
யோசிக்க மாட்டேன்.
இதுக்கு மேல உங்களை நான் தொடமாட்டேன்.
நானும் தவயோகியப்பா, என்னை விட்டு என்னை வழிமறிக்க வேண்டாம் கண்ணு,
ஆனா நீங்களா வந்து என்னை தொடுவீங்க. ஏங்க உங்களை யார்? வாங்க 2 பேர் சேர்ந்து போலாம்.
வேண்டாம்.
வாங்க போலாம்.
சம்போ மகன், நீ வர முடியாது.
ஏன் வர முடியாது?
நாங்க 4 பேர் வரோம்.
ஐயா, இத்தனை ஆசை வச்சுக்கிட்டு எப்படி வர முடியும்?
இல்ல நானும் மண்
எல்லாரும் வாழ்க்கணும்னு நினைச்சா எப்படி வர முடியும் தவத்துக்கு?
அத சொல்லு, அத சொல்லு.
எப்ப தவத்துக்கு வர முடியும்? நான் தான் சொல்றேன், இத்தனை ஆசை விட்டுட்டு வரணும்னு சொல்றேன்.
ரொம்ப நல்லவர் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
மண்ணாசை மனையாசை இழந்து பொன்னாசை பொம்பளை ஆசை மட்டும் இல்லை, என் சாமி புண்ணியவானே.
அட இருக்கக்கூடாது ஐயா, இருக்கவே கூடாது.
பொம்பளை பிள்ளையில பார்த்ததே இல்லை, ஆசைப்பட்டதே இல்லை.
ஏ பார்க்கலாம், அது எப்பப்ப பார்க்கணுமோ அப்பப்ப பார்க்கணும்.
ஓஹோ, இப்போ நீங்கள் பார்க்க மாட்டீங்க, நான் இப்போ பார்ப்பேன்.
ஆமா, நீ பார்க்கறதுக்கு நான் ஆள் இல்லை, விட முடியாதா?
அப்போனா உங்களை நான் விட மாட்டேன், போக விட மாட்டேன். அப்படி நீங்கள் என்னை மீறி போனீங்கனாலும் உங்கள் காரியம் நிச்சயம் ஜெயம் பெற முடியாது.
என்ன சொல்ற?
கண்டிப்பாக.
நான் போய்த்தான் வருவேன்.
கட்டிக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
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 சரி,
ஆ அதான் ரெடியா இருக்கு பாரு. அதான் வச்சுட்டேன்.
சத்திய கோடு போடுவேன். என் சத்திய கோட்டை தாண்டி உங்களால் எங்கேயும் போக முடியாது. இதுக்கு தாண்டா 3 மணிக்கெல்லாம் விடுங்க விடுங்கன்னு கெஞ்சினேன்.
ஆ அதான் பாருங்க.
இன்ன வர நான் என்ன பாடு படுத்திருப்பேன். இந்த மேடையிலே ரெண்டு ஆக்கியிருப்பேனா நான்?
ஆ
தப்பு செடி மாப்பிள்ள நீ.
என் மேல இல்லை குற்றம் இல்லை சாமி.
இன்னைக்கு 10 மணி ஆனாலும் பரவாயில்லம்மா,
ம் ம்
அது ஆரம்பிச்சதே மணி 11.
பேசிக்கலாம். கட்டபொம்மன் தானே பேசிக்கலாம். 10 மணி ஆனாலும் பரவாயில்ல.
கட்டப்பம் பண்ணலையா?
ஆமா
அவர் 12 மணிக்கெல்லாம் போய் எனக்கு நான் தூங்கிடுவார், என்னை 4 மணிக்கு தான் வெளியில் விடுவாங்க.
என்னன்றது.
அவருக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிடும். சரி, மாமனார் வேறு.
ஆ மாமனார் வேற
சத்தியக்கோடு போட போகிறேன். என் சத்தியக்கோட்டை தாண்டி உங்களால் எங்கேயும் போக முடியாது. அதனால் ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சு சொல்லுங்கள். ஐயோ இந்த பிள்ளைகிட்ட நம்ம தேவையில்லாத வம்பு வச்சுக்கிட்டோமே, ஐயோ இப்படிப்பட்ட ஒரு அழகான பிள்ளையை நம்ம தவற விட்டுட்டோமே.
அழகான பிள்ளைங்க. எங்க எங்க எங்க?
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ
ஏங்க உங்களுக்கு தோணலையா என்னைய பார்த்தா?
ஏமா
இல்லை.
ஆசையா வரலையா? இது என்ன இதயமா
நீ ஆசை வர்ற மாதிரி பாடு,
ஓ மகாதேவ்
இரும்பாயா?
ஆசை வர்ற மாதிரி பாடுமா.
அது மரக்கட்டையா? இந்த இங்க நீங்க இருக்கிறீங்க, அங்க நீங்க நான் இல்லையா?
இல்லையே.
சே தெண்டம் வேஸ்ட்.
அதையாப்பா நீ பூதி ஆக்கியாத.
அப்ப சரி, சத்தியக்கோடு போட போறேன்.
ஏஎம் ரங்கசாமியோடயா? போடுமா போடுமா.
சாமி நீங்க எங்கிட்டு போங்க, இங்க நில்லுங்க.
போடு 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 போடு.
1 2 3 4 5 6.
1 2 3 4 5 6.
சாமி இப்பயும் ஒன்றும் தப்பு இல்லை. மகளே கண்ணே ஏழகண்ணி, நான் யோசிக்காமல் சொல்லிட்டேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நான் தாயா ஈஸ்வரிகிட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டு 6 கோத்தையை அழிச்சிட்டு ஓடி வந்து இப்படியே உங்களை கட்டி பிடிச்சி
சம்போ மகாதேவா அரியறிவில் லிங்கிரி ஆண்டவா.
ஐயோ
ஏம்மா எத்தனை குடும்பம் போட்ட?
6 கோடு தான் போட்டிருக்கேன்.
ஆறை போட்டையா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது. சத்திய கோடு கிருக்கா. 7வது கோடு போடட்டுமா வேண்டாமா?
போட்டு போ.
உறுதியாக கல்யாணம் பண்ண முடியுமா முடியாதா?
முடியாது.
முடிவா?
முடியாது.
உண்மையா?
உண்மையாகத்தான் முடியாது.
நிச்சயமா. சரி, 7 கோடு போட்டுட்டேன். பார்க்குறேன் நான். குருவின் மேல் அணையிட்டேன் மன்னா, கோடு தாண்டி போக வேண்டாம். ஐவரின் மேல் அணையிட்டேன் மன்னா, அடி வைத்து போக வேண்டாம். தாயின் மேல் அணையிட்டேன் மன்னா, தடுத்துமே போக வேண்டாம். உங்கள் குருவின் மீது அன்னை ஆணை, அண்ணன் தம்பி ஐவரின் மீது ஆணை, உங்கள் தாயின் மீது ஆணை. நான் போட்டிருக்கிற 7 சத்தியக்கோட்டை தாண்டி உங்களால் எங்கும் செல்ல முடியாது. அப்படி சென்றாலும் நீங்கள் செல்லும் காரியம் நிச்சயம் வெற்றி பெற முடியாது. நான் 12 வருடம் செய்த தவம் சத்தியம் எனில், உண்மை எனில், நான் செய்த தவத்தின் பேரில் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், உங்களால் செல்ல முடியாது. சென்றாலும் நிச்சயம் வெற்றி பெற முடியாது. இது நான் செய்த தவத்தின் பேரில் சத்தியம், சத்தியம், சத்தியம். சென்று பாருங்கள், பார்க்கலாம். எங்க இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் நீ என்கிட்ட வருவடி, அப்போ வச்சுக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா அப்பா வச்சுக்கணும்.
இப்போது ஏலகண்ணி பெண்ணானவள் வழிமறுத்த காரணத்தால் என்னை திருமணம் செய்து கொள்ள மன்றாடியது. நான் மறுத்த காரணத்தினால் ஏழு கண்ணி பெண்ணானவள் 7 சத்திய கோடு போட்டு விட்டது. இந்த 7 சத்திய கோடும் அக்கினி சூலமாக வீசுகிறது. என்னாலே நகர்ந்து செல்ல முடியவில்லை. அப்பொழுது தாய் காளிகா தேவி ஒரு வார்த்தை சொன்னது என்னவென்றால், அர்ஜுனா, போகின்ற வழியில் உனக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்தால் தாயே காளிகா தேவி என்று அழைத்தால் முன்பதாக உன்னுக்கு வந்து காட்சி அளிப்பேன் என்று தாய் காளிகா தேவி சொன்னது. இப்பொழுது காளிகா தேவி வரவழைத்து 7 சத்திய கோட்டை கடந்து செல்ல வேண்டும். அழைத்து வருகிறேன் காளிகா தேவியை, பார்க்கிறேன். வாருமம்மா காளிதேவி தாயே பள்ளமலை வாருமம்மா.
வாருமம்மா காளிதேவி தாயே வல்லவனே வாருமம்மா.
வேப்பிலையை தான் எடுத்து நீதான் விளையாடி வாலிபம்மா.
கையெடுத்து தாயே விளையாடி ஓடிமாமா.
இதோ நான் காளியாகிய ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. பாண்டவர்கள் ஒருவனாகிய என்னை நினைத்துக் கொண்டு வண்ணமாக தாயே காளி ஆபத்தில் இருந்து விட்டது, ஓடோடி வந்து காப்பாற்ற என்று சொன்னான். என்ன காரணம் என்று தெரியவில்லை. அன்றொரு நாள் எனது கையில் இருக்கப்பட்ட 30 கம்பத்தை தானமாக பெற்றுச் செல்கிறேன். எதிரேலே வெல்வதற்காக செல்லும் வழியில் எந்த ஒரு ஆபத்தில் இருந்தால் தாயை காளி என்று அழைத்தால் முன்னால் வந்து காப்பாற்ற வேண்டும் என்று தெரிவித்தான். என்ன ஆபத்து என்று தெரியவில்லை. இதோ அர்ஜுனை எதிர்பார்க்கின்றேன்.
காளி தேவி ரூபமிட்டு காண்டி மனவழி நடந்து
காண்டிவான் மலை நடந்த அம்மா தாயே காளிகா தேவி, உன்னை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா? இந்த ஏலகண்ணி பெண்ணானவள் 7 சத்திய கோடு போட்டு விட்டது தாய். 7 சத்திய கோட்டை என்னால் தாண்டி செல்ல முடியவில்லை அம்மா. அதற்காக தாயே காளிகா தேவி என்று உங்களை வரவழைத்தேன் தாய்.
அர்ஜுனா, இவ்வனத்தை விட்டு அடுத்த வனம் செல்ல வேண்டும் என்றால் எனது உருவத்தை நீ பெற்றுக்கொள், உனது உருவத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
தாயே, ஆகட்டும்,
அடுத்த வனத்தில் ஓம் காளி என்று 3 முறை உச்சரித்தால் அங்கு நான் காட்சியளிப்பேன்.
அப்படியாக அப்படி ஆகட்டும் தாயே, அப்படி ஆகட்டும் தாயே.
உருவத்தை மாற்றிக்கொள்ளலாம். இதை பெற்றுக்கொள்வாய்.
காளிதேவி ரூபம் பெற்று காண்டிவானும் தான் நடந்த
காளி தேவி ரூபமிட்டு காட்டி மனவழி நடந்து
வளமாய் வனங்கலந்து வருகிறேன் கல்வி.
கடந்து வாரே ஜீவனும்.
நான் தான் காண்டி ரூபா கொண்டு காளி நான் தான் வழி நேர்ந்து
காந்தி வாழ காளி தேவி
வனமாய் வனம் கடந்து காளி தேவி வழி நேர்ந்து
காளி
தேவி நல்ல பெருநடையா ஓடி வரேன் காளி தேவி.
ஓட்டையில பெருநடையா ஓடி வரே காளி தேவி.
நல்ல பெருநடையா ஓடி வரேன் காளி தேவி.
ஓட்டையில பெருநடையா ஓடி வரே காளி தேவி.
இதோ காளியை நான் ஒருமாறி அடைத்து விட்டு வனவனமாக அடைந்து வருகிறேன். இருந்தாலும் ஏழு கண்ணி பெண்ணிடம் இப்பிடித்து விட்டு அடுத்த வனம் செல்ல வேண்டுமென்றால் தந்திர விஷயமாக பேசித்தான் செல்ல வேண்டும். இதோ ஏழு கண்ணி பெண் வருவது போல் கேட்கிறது. ஏழு கண்ணியை எதிர்பார்க்கின்றேன்.
வாமா கண்ணே
சுவாமி.
கண்ணே ஏழு கண்ணி
சத்தியக்கோட்டை தாண்டி உங்களால் செல்ல முடிந்ததா?
கண்ணே, நான் தவத்துக்கு போக வேண்டும் என்று நினைத்தேன்.
ஆ
ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தவமே முக்கியம்.
ஆ
தவத்துக்கு போக நான் மறந்து விட்டேன்.
அப்புறம்
உன்னை மனமாற ஏற்றுக்கொள்கிறேன் கண்ணே.
அப்படி முதலே சொல்லியிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்.
நல்லது செய்யணும்.
கண்ணே, இவ்வளவு வனத்தில் இவ்வளவு ஒரு அழகான பெண் இருக்கும்பொழுது தவமே முக்கியம்.
ஆ
என் மனதம் நான் மாட்டி விட்டேன். எப்படி எல்லாம் தெரியுமா?
இப்படி
பூங்குயிலே ஏழகண்ணி பூங்குயிலே,
குயிலே
எத்தனை நாளா காத்திருந்த?
12 வருஷம்
இனி எத்தனை நாளாக காத்திருந்த? நீ ஆளான கன்னி பொண்ணு, நீயோ வாடாத ரோசா பூவு. நீ ஆளான கன்னி பொண்ணு, நீயோ வாடாத ரோசா பூவு. பூங்குயிலே பூமையிலே எத்தனை நாளான காத்திருந்த, எத்தனை நாளான காத்திருந்த, நாளான கன்னி பொண்ணு, நீயோ வாடாத ரோசா பூவு. நீ ஆளான கன்னி பொண்ணு, நீயோ வாடாத ரோசா பூவு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்தேன்.
கட்டிக்கிறேன்னு சொல்லி டூயட் பாட்டு பாடிக்கிட்டு அங்கே அது என்ன கோயில் அங்கே நான் இருக்கேன்.
என்னது உன்னை பார்த்து பார்க்கணுமா?
என்னைய பார்த்து பாடணும், என்னைய கையை பிடிக்கணும்.
அப்படியா?
சும்மா
கை நீட்டி பச்சை குத்தி உன் கணவனோட பேரெழுதி. கை நீட்டி பச்சை குத்தி உன் கணவனோட பேரெழுதி. கணவன் சரியாருந்தானியோ கை நீட்ட கரணது. கணவன் சரியாருந்தானியோ கை நீட்ட கரணது. பூங்குயிலே பூமையிலே எத்தனை நாளான காத்திருந்தேன், எத்தனை நாளான காத்திருந்தேன்.
விரல் நீட்டி பச்சை கொத்தி உமி மனோட பேரலிடி. விரல் நீட்டி பச்சை கொத்தி உமி மனோட பேரலிடி. உமி மஞ்சரி யாரு தானியோ வெள்ளக்காரனே. உமி மஞ்சரி யாரு தானியோ
காரணமா
பூங்குயிலே பூமையிலே எத்தனை நாளான காத்திருந்த, எத்தனை நாளான காத்திருந்த, யாழான கண்ணி பொண்ணே நீயோ
ரோசகமே,
யாழான கண்ணி பொண்ணே நீயோ
ரோசகமே.
பூங்குயிலே பூமையிலே எத்தனை நாளான காத்திருந்தேன், எத்தனை நாளான காத்திருந்தேன். கண்ணே ஏழகண்ணி, உன்னை நான் மனமாற ஏற்றுக்கொள்கிறேன்.
சுவாமி சொல்லுங்க. மிக்க சந்தோஷம்
அதி சீக்கிரமாக சென்று 16 வகையான காய்கறிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு சமைத்து வருவாய் கண்ணே.
சுவாமி.
சாப்பிட்டு விட்டு பசி அதிகமாக இருக்கிறது.
வனவனமாய் கடந்து வந்ததனால் உங்களுக்கு பசி அதிகமாயிற்று. உடனே உங்களுக்கு முத்து பல்லக்கொன்று அலங்கரித்து அதன் மீது அமரச் செய்து என் அரண்மனைக்கு உங்களை அழைத்து போகிறேன். உங்களுக்கு என் தாதிமார்கள் அனைத்து பணிவிடைகளும் செய்வார்கள்.
சீக்கிரமாக வாருங்கள் கண்ணே,
நீங்கள் ஓய்வெடுங்கள். உங்களுக்கு நான் உடனடியாக சாதம் சமைத்து எடுத்து வருகிறேன்.
சீக்கிரமாக வருவாய். ஏழகண்ணி வனத்தை விட்டு காளி நான் தான் வழி நேர்ந்து
ஏழை கண்ணை மனத்தை வைத்து காளி தேவி வழிநாடே
நான் தான் அரகர என்று சொல்லி காளி நான் தான் வழி நேர்ந்து
அரகரம் என்று சொல்லி கண்ணான வழிநாடே
ஓட்டல்ல பெண்ணடைக்க ஓடி வர காளிதேவே,
நல்ல நடைய வாடி வரும் காளி தேவி
வனமை வனங்கெடுத்து வருகிறேன் காளிதேவே.
கடந்து கொண்டு வழி வர வேண்டும்.
இதோ அடுத்த வனம் கடந்து விட்டு வந்து விட்டேன். இதோ அர்ஜுனை எதிர்பார்க்கின்றேன்.
காளி தேவி உந்தனே கண்டி மண்ட வழி நடந்து.
ஓட்டல் பெருநலையா ஓடி வாச அர்ஜுனானே. அம்மா தாயி, தாயே,
அர்ஜுனா, இதோ உனது உருவத்தை நீ பெற்றுக் கொள்வாய், எனது உருவத்தை நான் பெற்றுக் கொள்கிறேன்.
ஆகட்டும் தாய், அப்படி ஆகட்டும்
அர்ஜுனா, மீண்டும் ஏழகனி பெண்ணிடம் பின்தொடர்ந்து வந்தால் அவளுக்கு 3 சத்தியம் செய்து கொடுத்து விட்டு தான் நீ வடகைலாசம் செல்ல வேண்டும்.
தாயே. என்ன சத்தியம் செய்ய வேண்டும்?
என்ன சத்தியம் என்றால், உனக்கென்று 12 ஆண்டுகள்.